வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்கத்தாவில் ஒரு ரெசிடெண்ட் டாக்டரை, அதாவது ஜூனியர் டாக்டர், அவங்கள ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க. அந்த கேஸ் வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடந்த சம்பவம். இன்றைக்கி தேதி வந்து கிட்டத்தட்ட 21 ஆகிப்போச்சு. இத்தனை நாள் என்ன சார் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 21 22 ஆயிடுச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்லாம் கேட்கலாம். உண்மை என்னென்னா, அதை குறித்த தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாகவே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறதுனால தான் அதை பற்றி பேசலை. அந்த தகவல்களை ஓரளவு திரட்டிய பிறகு தான் இன்றைக்கி பேசுவோம் அப்படின்னு சொல்லி அந்த சப்ஜெக்டை எடுத்துருக்குறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. என்ன காரணத்துக்காக பேசலை அப்படின்றதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. நீ வந்து திமுக சொம்பு, இந்தியா கூட்டணியில் மம்தாவும் இருக்காங்க, அதுக்காக நீ வந்து மம்தா அரசு நடக்கக்கூடிய இடத்துல இப்படி ஒன்று நடந்திருக்குன்றதுனால நீ அதை பற்றி பேச மாட்டேற அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. செய்திகள் வந்து முன்னுக்கு பின் முரணாக நிறைய வந்தது. அதுவும் ஆரம்பத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காவல்துறை அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்து பொது வெளியில் பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக என்ன ஒரு சம்பவம்னா, இந்த மாதிரி பாலியல் சார்ந்த விஷயங்களாக ஏதாவது ஒரு குற்றங்கள் நடந்திருந்ததுன்னா அதில் பாதிக்கப்பட்டவரின் பெயரையோ புகைப்படத்தையோ வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் ஒன்று ஏற்கனவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு தார்மீக பொறுப்போடு பத்திரிகைகளும் எப்போவும் பார்த்திங்கன்னா திருச்சியை சார்ந்த 30 வயது சுமார் மதிக்கத்தக்க ஒரு பெண் அப்படின்ற மாதிரி தான் போடுவாங்களே தவிர யாரோட பேரையும் குறிப்பிட மாட்டாங்க. இது பல காலமாக இருக்கக்கூடிய ஒரு எத்திக்ஸ். ஆனால் இந்த எத்திக்ஸ் எல்லாம் மீறி வந்து நிறைய பேர் வந்து இதெல்லாம் போட்டாங்க. அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்டு கூப்பிட்டு இதெல்லாம் தப்பு, அதை புறம முதல்ல நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து அந்த காலேஜ் கேம்பஸில் வந்து சில அட்டகாசம்லாம் நடந்து பல வன்முறை சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதற்கு பொறுப்பேற்றுக்கொள்ள சொல்லி 2-3 காவல்துறை அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 2 பேர் ஏசிபி, ஒருத்தர் இன்ஸ்பெக்டர். சரியா? இதெல்லாம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 9ஆம் தேதி அந்த டாக்டர் வந்து, அதாவது அவங்க பிஜி முடிச்சுட்டு ரெசிடெண்ட்டாக வந்திருக்காங்க. அதாவது யூஜி முடித்தாலும் பிஜி முடித்தாலும் அந்த ஒரு மாதமோ 2 மாதமோ வந்து ரெசிடெண்ட்டாக வேலை பார்ப்பாங்க. ரெசிடெண்ட்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அங்கேயே தான் இருப்பாங்க. கண்டினியூஸாகவே அங்கேயே இருந்து வேலை பார்ப்பாங்க. இது வந்து மருத்துவ தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய பயிற்சி அவங்களுக்கு. ஏன்னா மருத்துவர்களுக்கு வந்து 9 to 5 ஒர்க்குன்ற மாதிரி வேலை செஞ்சு பழகிடக்கூடாது. அவங்க எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்து பேஷண்ட்டை பார்க்க வரணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்குவதற்காக இது வந்து ஆங்கிலேயர் காலத்துலேருந்தே வரக்கூடிய ஒரு மெத்தட். அதைத்தான் வந்து ரெசிடென்ட் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெசிடென்ட் டாக்டர்னால் அங்கேயே தான் இருப்பாங்க அவங்க. அந்த அந்த பீரியட் முடிகிற கிட்டத்தட்ட சில பேருக்கு 15 நாள் போடுவாங்க, சில பேருக்கு ஒரு வாரம் போடுவாங்க, சில பேருக்கு ஒரு மாதம் போடுவாங்க. இந்த மாதிரி அது ஒரு காலகட்டத்துக்கு கண்டினியூஸாக அங்கேயே இருந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 36 மணி நேரம் வேலை பார்த்துட்டு அன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு இதில் போய் அசம்பிளி ஹாலில் போய் படுத்து தூங்கியிருக்கிறாங்க. இந்த மருத்துவமனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு மருத்துவமனை. 1800களில் தொடங்கப்பட்ட ஒரு மருத்துவமனை. இதை தொடங்கியவர் வந்து ராதா கோவிந்த கர் அப்படின்னு ஒருத்தர். அவங்க அப்பாவும் ஒரு டாக்டர் தான். சரியா? அவங்கெல்லாம் 1800கள்லேயே அப்போவே டாக்டர் ஆகியிருக்கிறாங்க. சரியா? அவர் முனைப்பில் தான் இது புதுசாக. அப்போ வந்து ஆங்கிலேயர்கள் தொடங்கிய ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது. இவங்கெல்லாம் சேர்ந்து ஆங்கிலேயர்களின் இது இல்லாமல் நம்ம ஒன்று தனியாக தொடங்குவோம் அப்படின்னு ஒரு தொடங்குறாங்க 800களில். அதன் பிறகு 1918 இவர் அந்த ராதா கோவிந்த கர் வந்து இறந்து போகிறார். இறந்து போனதுக்கப்புறம் தான் அது அந்த மருத்துவமனைக்கு அவரோட பேரையே வைக்கிறாங்க, RG Kar Calcutta hospital அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர். அந்த பேருக்கு பின்னாடி இந்த ராதா கோவிந்த் கர்னு ஒருத்தர் இருக்கிறாருன்றதை நம்ம ஒரு அடிஷ்னல் செய்தியாக எடுத்துப்போம். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பெண்மணி அங்கே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சஞ்சய் ராய் அப்படின்னு ஒருத்தர், ஒரு பார்ப்பனர், சரியா? அதெல்லாம் ஓப்பனாக சொல்லணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திரா காந்தியை சுட்டு கொன்னது யார் அப்படின்னு கேட்டால் சீக்கியர்கள் அப்படிம்பாங்க. ராஜீவ்காந்தியை சுட்டு கொன்னது யார் அப்படின்னு கேட்டால் ஈழத்தமிழர்கள் அப்படிம்பாங்க. காந்தியை சுட்டு கொன்னது யார் அப்படின்னு கேட்டால் பார்ப்பனர்கள்னு சொல்லணும். அதை சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, நாத்துராம் கோட்ஸே அப்படிம்பாங்க. இப்போ இந்த கற்பழிப்பை செய்தது யார் அப்படின்னு கேட்டால் சஞ்சய் ராய்னு சொல்லக்கூடாது, ஒரு பார்ப்பனர்னு தான் சொல்லணும். நீ மற்ற இடத்துலலாம் சீக்கியர் தமிழர்னு சொல்லும்போது இங்கே மட்டும் பார்ப்பனர்னு சொல்லாமல் அது என்னத்தை ஆள் பேரை சொல்கிறது அப்படிங்கிற கேள்வியை நம்ம தொடர்ந்து எப்போதுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சரியா? அப்போ இந்த சஞ்சய் ராய் அன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறான், சாயங்காலம் தண்ணியை போட்டு 2 பிராத்தலுக்கு போயிருக்கான். சோனாகாட்சி அப்படின்னு சொல்லி, சோனாகஞ்ச் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ரெட் லைட் ஏரியா இருக்குது. அங்கே முதல்ல ஒரு இடத்துக்கு போயிருக்கிறான், அதுக்கப்புறம் அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிருக்கான், அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறான். ஹாஸ்பிட்டலில் இவனுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து ஒரு சிவில் வாலண்டியர். சிவில் வாலண்டியர்னால் என்ன அர்த்தம்னா, சில பேர் வந்து போய் இந்த மாதிரி மருத்துவமனைகளில் நான் வாலண்டியராக உங்களுக்கு ஏதாவது வேலை செய்யறதுனா சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன், என்னோடய ஃப்ரீ டைமில் வந்து செய்கிறேன் அப்படின்னு நம்ம போய் கேட்கலாம். கேட்டோம்னா கொடுப்பாங்க. நம்மளுடைய பேக்ரவுண்டெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அப்புறமா கொடுப்பாங்க. கொடுத்தாங்கன்னா நம்ம போய் அங்கே, அதாவது அவர்களுக்கு பணியாளர்களின் எண்ணிக்கை கம்மியாக இருக்குன்ற நேரத்தில் நம்ம இந்த மாதிரி வெளியே இருந்து யாராவது வந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் வேலை பளு குறையும்ல. பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இருக்காது. இங்கே இருக்கிற ஜாமானெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வா, அங்கே இருக்கிறத இங்கே கொண்டு போய் வச்சுட்டு வான்ற மாதிரி இந்த மாதிரி தான் வேலை இருக்கும். போய் நான் ஆப்ரேஷனாக பண்ண சொல்ல போகிறாங்க, அதெல்லாம் கிடையாது. இல்லை இந்த டோக்கன் கொடுக்குற வேலை, இந்த மாதிரி வேலைகள்லாம் சிவில் வாலண்டியர்ஸ் வந்து செய்ய வருவாங்க. அப்படி இவர் வந்து இந்த சஞ்சய் ராய் என்ற நாய் வந்து அங்கே வந்து ஒரு சிவில் வாலண்டியர். இவன் என்ன பண்ணியிருக்கான், ராத்திரி போதையோட போதையாக அங்கே போயிட்டு அந்த மருத்துவர் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் பாருங்களேன், ஒரு மருத்துவர் படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அங்கே ஒரு செமினார் ஹால் இருந்திருக்கு. அந்த ஹாலுக்குள்ளே போய் படுத்து தூங்கியிருக்கிறாங்க, அவ்வளோதான், ஒரு வாரமாக. இவன் என்ன பண்ணியிருக்கான், அங்கே போய் ராத்திரியோட ராத்திரியாக அவங்கள ரேப் பண்ணி அதில் அவங்க முடிச்சு ஏதாவது கலாட்டா ஆயிருக்கும், அதை அவங்கள தாக்கி வன்முறையாக தாக்கி அடித்து கொன்று செத்தும் போயிட்டாங்க. செத்த உடனே அந்த காலேஜோட பிரின்சிபல் என்ன பண்ணியிருக்கிறான், அவங்க அந்த குடும்பத்தை சார்ந்தவங்கள்ட்ட என்ன சொல்லிட்டான்னா, இவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டான். எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா? இது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் இதான் பண்ணுறாங்க. இப்போ கூட நம்ம நேற்று பார்த்தோமே, அந்த கிருஷ்ணகிரியில் அந்த குழந்தைய ரேப் பண்ணாங்கன்னு, அங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தைய தான் அவன் அமைதிப்படுத்த பார்த்துருக்குறாங்க. எங்கே கேட்டாலும் கலாச்சாரம் போச்சு, உங்கள் பேர் கெட்டு போயிடும், நம்ம ஊரில் இப்படி தானே படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க முன்னாடிலாம், ரேப் பண்ணவனுக்கே கல்யாணத்தை பண்ணி வை அப்படின்னு. அவனே கன்றாவியான நாய், அந்த நாயை போய் அவனே திருப்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தானே பண்ணிகிட்டு இருந்தோம். பெரிய முற்போக்கு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லுவாங்க சுஜாதாவை. வாய்மையே சில நேரம் வெல்லும்னு ஒரு கதை, அதுலேயும் கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரேப் பண்ணவனுக்கே கல்யாணம் பண்ணி வைன்னு முடிச்சிருப்பாங்க கதையை. இதுதான் வந்து அந்த பார்ப்பனர்களோட சதி எப்போதுமே இருக்கக்கூடியது. இப்போ இந்த செய்தி வெளியே வந்தால் மருத்துவமனைக்கு கெட்ட பேர். மருத்துவமனைக்கு எப்படா கெட்ட பேர் வரும்? செஞ்சவன் தானடா தப்பு, ஒரு தனி மனிதன் தானே தப்பு செய்கிறான், அந்த மருத்துவமனையாக தப்பு செய்யுது. இதை நீங்கள் மறைக்கும் போது தான் அந்த மருத்துவமனையே அந்த மருத்துவ கல்லூரியே தப்பு செய்யுது அப்படின்னு மாறுது. இதை நீங்கள் மறைக்காமல் இருக்கிற வரை அந்த கல்லூரிக்கோ அந்த பள்ளிக்கோ அந்த நிறுவனத்துக்கோ கெட்ட பேர் கிடையாது. தவறு செஞ்சவனுக்கு தான் கெட்ட பேர். கெட்ட பேருன்னு அவனுக்கு தான் தண்டனை. நீ வந்து இதை மறைக்கும் போது என்ன ஆகுது, இப்படி ஒரு குழப்பம் வருது. நிறைய முன்னுக்கு பின் முரணான செய்தி அப்படின்னு நம்ம சொன்னோமே, இதனால தான் சொன்னோம். ஏன்னா ஆரம்பத்தில் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு சூசைட்னு. அப்போ யார் சூசைட் பண்ணாங்க, எதுக்கு சூசைட் பண்ணாங்கன்னு நம்ம தெரியாமல் பேசவும் முடியாது. அப்போ அதே போலவே பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து அவங்க இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு பிறகு அவங்க கர்ப்பப்பையிலேருந்து 150 கிராம் செமன் எடுக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்காங்க. 150 கிராம் செமன்னா கற்பனையே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மனிதனின் ஒரு முறை வெளியாகக்கூடிய செமனோட வெயிட் வந்து 3.5 கிராம் தான் இருக்கும். 3.44 கிராம்ஸ் தான். சரியா? 3.5 கிராம்னு வேணால் வச்சுக்கலாம். 3.5 கிராம் தான் இருக்கும் அப்படின்னா 150 கிராம் எப்படி வந்தது? இவ்வளோ குழப்பங்கள். அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அது வந்து வேறு ஏதோ ஒரு உறுப்போடு சேர்த்து எடை போட்டு பார்த்தாங்களாம். அதை தனியாக வெளியே எடுக்க முடியாதுன்றதுனால வேறு ஒரு உறுப்போடு சேர்த்து வச்சு எடை போட்டதுனால 150 கிராம்னு வந்திருக்கு. ஏன்னா கர்ப்பப்பை எடை வந்து 150 கிராமை விட ஜாஸ்தி. சரியா? இப்போ எனக்கு என்னெல்லாம் குழப்பம் வருது பாருங்க. 150 கிராம் செமன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே ரேப் பண்ணானா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. 3 × 50 150. அப்போ 50 பேர் கேங் ரேப் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா? இன்னமும் கூட அதில் தெளிவான விஷயம் எதுவும் இல்லை. ஒருத்தரா பலரா அப்படிங்கிற கேள்விகள் இன்னும் இருக்குது. அந்த செமன் ரிப்போர்ட்டே இன்னும் வரல. இப்போதைக்கு அந்த சஞ்சய் ராய் என்ற பார்ப்பனர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கல்லூரி பிரின்சிபலும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். CISF கொண்டாந்து இறக்கியிருக்கிறாங்க. CISFன்றது வந்து சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு மத்திய அரசு இது போன்ற நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசுலேருந்தே ஒரு காவல் படையை அனுப்புறதுன்ற பேர் தான் CISFனு பேர். அவங்களும் காவலர்கள் தான். அந்த காவலர்களை தான் மருத்துவமனையை ஃபுல்லாக காவல் காப்பதற்காக அனுப்பியிருக்கிறாங்க. அங்கே அந்த மருத்துவக் கல்லூரியில் பணிபுரியக்கூடிய அனைத்து மருத்துவர்களும் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இப்போதைக்கு சிபிஐ விசாரிக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸ்டேட் போலீஸும் விசாரிக்கிறாங்க, சிபிஐயும் விசாரணைக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற வர உள்ள செய்திகள் தான் இருக்குது. பெண்களுக்கு வேலை செய்யும் இடங்களில் இப்படி தொடர்ந்து வன்முறையும் பாலியல் தொந்தரவுகளும் ரேப் மற்றும் கொலை வர இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். இந்தியாவில் சராசரியாக ஒரு நாளைக்கு மினிமமாக 2 பெண்களாவது ரேப் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இது வந்து நமக்கு வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு புள்ளி விவரம். இந்தியா போன்ற ஒரு நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு 2 பேர் ரேப் பண்ணப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் நாடு எதை நோக்கி போகுது அப்படின்னே தெரியல அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தியாக இருக்குது. அந்த இறந்த மருத்துவரின் பெயரெல்லாம் நமக்கு யாருக்கும் தெரியாது, அவங்க வெளியிடலை. அந்த மருத்துவரின் அவர் குடும்பத்துக்கு நாம் ஆறுதல் சொல்வதை தவிர வேறு எதுவும் சொல்ல முடியாது. காவல்துறையும் சிபிஐயும் விரைந்து நடவடிக்கை எடுத்து இதில் சம்பந்தப்பட்ட வேறு யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்து எல்லாரையும் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்க வேண்டும். குறிப்பாக அந்த கல்லூரி பிரின்சிபலுக்கு மிக கடுமையான ஒரு தண்டனை கொடுக்கணும். அப்படி கொடுக்கப்பட்டால்தான் தொடர்ச்சியாக இந்த மாதிரி விஷயங்களை மூடி மறைக்கக்கூடிய வேலையை செய்ய மாட்டாங்க. நான் வந்து இந்த மாதிரி கல்லூரிகள், பள்ளிகள் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நான் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் உங்கள் நிறுவனத்தில் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட விருப்பம். அப்படி தப்பி தவறி ஏதாவது ஒரு மிருகத்தால் அப்படி ஒரு குற்றம் நடந்துவிட்டால் தயவு செய்து அதை மூடி மறைக்க முயற்சி செய்யாதீர்கள். உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொண்டு அந்த நபரை தண்டிப்பதற்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. செய்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் காவல்துறையில் ஒரு கோரிக்கை வைங்க, எங்கள் பள்ளியின் பெயர் வெளியே தெரியாமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அந்த பள்ளியின் பெயரும் அந்த மாணவியின் பெயரும் வெளிவந்தால் அவங்களுக்கும் கெட்ட பெயர், எல்லாருக்கும் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக காவல்துறை அதை கருத்தில் கொள்வாங்க. அப்படிலாம் வந்து அதெல்லாம் முடியாது, நாங்கள் எல்லாத்தையும் சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் வந்து வெளியே ப்ரெஸ்ஸில் சொல்லும்போது அப்படிலாம் கிடையாதுங்க, இது மாதிரி இந்த பகுதியில் இருந்த ஒரு பள்ளி அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ சென்னையில் டி நகரில் ஒரு பள்ளி அப்படின்னு சொன்னால் எந்த பள்ளின்னு எடுத்துக்க முடியும், ஏகப்பட்ட பள்ளிகள் இருக்குது டி நகரில். அந்த மாதிரி தான் அவங்க அறிக்கை இருக்குமே தவிர குறிப்பாக பள்ளியின் பெயரையோ அந்த மாணவரின் பெயரெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த பாலியல் தொந்தரவு என்பது பெண் குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நடக்குது. சரிங்களா? அது பெண்களுக்கு இப்போ நடப்பதை விட ஆண்களுக்கு நடப்பது வெளியே தெரிய மாட்டேங்குதுன்றது தான் இன்னொரு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு செய்தி தான். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை 31 வயதான பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்படியான பாலியல் தொந்தரவுகள் நடக்கும்போது சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக காவல்துறையை அணுக வேண்டும். அதை மூடி மறைக்க முயற்சி செய்யாதீர்கள். அது உங்களுக்கும் நல்லதல்ல, சமூகத்துக்கும் நல்லதல்ல. சரிங்களா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.